Mahanadi சீரியலில் இப்போ காவேரி கிட்ட விஜய் வந்து கால் பண்ணி ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நீ தான் காவேரி பார்க்கணும், சாரி நானே உன்னை கஷ்டப்படுத்துகிறேன், ப்ளீஸ் வந்து நீ போயிட்டு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதில் என்ன இருக்குது விஜய், நான் போகிறேன் அப்படின்னு எக்ஸ்போக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆஃபீஸ்க்கு போயிடுறேன் அப்படின்னு போகிறாங்க. ஸோ அங்கே விஜய் வந்து சொல்கிற வேலைகள் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருந்தது வந்து இப்போ தான் காவேரிக்கே தெரிய வருது. இதை சர்ப்ரைஸாக உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சாரு சார், அதனால் செக்கில் நீங்கள் கையெழுத்து போடலாம் மேடம், உங்களுக்கும் எல்லா உரிமையுமே இருக்குது இந்த ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டாஃப் வந்து சொன்ன உடனே காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து காவேரி அப்பள பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு இடம் தேவைப்படுது, அது வாங்க பணம் தேவைப்படுது. ஸோ விஜய் கிட்ட கேட்டு செக்கில் வந்து பணத்தை போட்டு எடுத்துக்க போகிறாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து காவேரியோட அம்மாவுக்கு சந்தேகம் வருது, எப்படி உனக்கு இவ்வளோ பணம் கிடைச்சது, இப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண இவ்வளோ பெருசாக அப்படின்னு உடனே நான் லோன் போட்டிருக்கேன்மா, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அந்த அப்லோ பிஸ்னஸுமே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா விஜய் கொஞ்ச நாளாக தலைமறைவாக தான் வச்சுருக்க போகிறாங்க. ஸோ காவேரி தான் வந்து ஆஃபீஸ் வேலைகள் எல்லாமே ரன் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா பசுபதி தானே கீழே பிடிச்சி தள்ளி விட்டார் வெண்ணிலாவை. ஸோ இது வந்து எப்படி தெரிய வரப்போகுது அப்படின்னா அந்த ஃபூட்டேஜை ஒரு ஃபூட்டேஜ் வந்து தள்ளிவிட்ட மாதிரி ஃபூட்டேஜ் கிடைக்க போகுது. அந்த ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆக போகுது. இதை வச்சு போலீஸ்க்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணது விஜய் கிடையாது, பசுபதி தான் அப்படிங்கிற விஷயமுமே தெரிய வரப்போகுது. இதெல்லாம் தான் அப்கமிங்கில் நடக்க போகுது. அடுத்து என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.